அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு இட்லி பொடி செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு, கால் டம்ளர் வெள்ளை எள்ளு, ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, ஐம்பது எண்ணிக்கையில் வரமிளகாய், பெருங்காய கட்டி. இப்போ உங்களுக்கு அடுப்பை பற்ற வச்சு இருப்பு சட்டியை வச்சு உளுந்தம்பருப்பை பொறுமையாக நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கங்க. இந்த மாதிரி நான் காட்டுற மாதிரி சிகப்பாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி கடலைப்பருப்பையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுட்டு வருங்க. அடுத்ததாக எள்ளை வருங்க. எள்ளு வந்து வறுபட்டது எப்படி தெரியும்னா நமக்கு டப்பு டப்புன்னு வெடிக்கும். வரமிளகாயும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. கருவேப்பிலையும் இதே மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துருங்க. முடிஞ்சால் வெயிலில் கூட காய வச்சு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம ஆறு பெருங்காய கட்டியை சேர்த்து எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொரிய விட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதே இருப்பு சட்டியில் தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வறுத்த சாமான்கள் அனைத்தையும் நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வைக்கிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். இந்த மாதிரி நமக்கு பொடி கிடைக்கும். நல்ல வாசமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா செஞ்சு வச்சிட்டோம்னா தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சிட்டோம்னா நீண்ட நாளைக்கு நல்லா இருக்குங்க. சுட சுட இட்லி கொட்டி இந்த பொடியை வச்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்.